பணமில்லாமல் தொழில் தொடங்க ஏழை மக்கள் என்ன செய்யலாம்? வணக்கம் நண்பர்களே. நாம் அனைவரும் ஒரு காரியம் செய்ய ஆசைப்படுகிறோம். ஆனால் சிலர் கேட்கிறார்கள், பணம் இல்லாமல் நான் எப்படி தொழில் தொடங்க முடியும்? உண்மையில் தொழில் தொடங்குவதற்கு முதல் அடிப்படையானது உங்களின் மனநிலை மற்றும் முயற்சிதான். பணமில்லை என்பது ஒரு தடையாக இருக்க வேண்டியதில்லை. ஒன்று, உங்களிடம் உள்ள திறமைகளை பயன்படுத்துங்கள். தொழில் தொடங்க பணத்தை விட உங்கள் திறமைகள் மற்றும் ஆற்றல்களே முக்கியம். நீங்கள் கற்றிருந்தது, தெரிந்துள்ள அனுபவம் என்ன என்பதை ஆராயுங்கள். சிறிய அளவிலேயே தொடங்குங்கள். உதாரணமாக, சாமான்கள் விற்க வேண்டும் என்றால் குறைந்த முதலீட்டில் ஆன்லைனில் விற்பனை செய்யலாம். உங்களின் திறமை, கைமுறை வேலை, சமைப்பு, பழங்கள், காய்கறிகள் என எதையும் தொடங்கலாம். இரண்டு, சமுதாயத்தை பயன்படுத்துங்கள். உங்களது சுற்றுவட்டாரத்தை உபயோகமாக மாற்றுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் உதவியை பெறுங்கள். சிறு முதலீடுகள் தேவைப்பட்டால் அவர்களிடமிருந்து உதவிகளை கேட்க மறுக்காதீர்கள். மூன்று, இணையதளங்களை சரியாக பயன்படுத்துங்கள். இன்று தொழில்கள் எல்லாம் டெக்னாலஜி மூலம் செழித்துள்ளன. இலவசமாக விற்பனை செய்ய உதவும் வலைத்தளங்கள், Facebook market place, WhatsApp, Instagram போன்றவை பயன்படுத்துங்கள். உங்கள் பணிகளை விளம்பரம் செய்ய கிராபிக்ஸ், வீடியோவை பயன்படுத்துங்கள். நான்கு, பிறரின் பொருட்களை விற்குங்கள். Zero inventory model. பணமில்லாமல் தொடங்க எளிதான வழி டிராப் ஷிப்பிங் போன்ற முறை. வேறு ஒருவரின் பொருட்களை விற்பனை செய்து நீங்கள் இடையில் கமிஷன் பெறலாம். இது பொருட்களை வாங்கவும் தேவையில்லை, சேமிக்கவும் தேவையில்லை. ஐந்து, சேவை தொழில்கள் மூலம் தொடங்குங்கள். சிறிய சேவைகள் மூலம் தொழில் தொடங்கலாம். வீட்டு பணிக்கான உதவி, வாடகை வண்டிகள், சுத்தம் செய்யும் சேவை போன்றவை எளிதில் தொடங்கலாம். முதலீடு இல்லாமல் உங்கள் உடல் மற்றும் ஆற்றல் வேண்டும். ஆறு, சிந்தனையால் தொழிலை மேம்படுத்துங்கள். பணமில்லாமல் தொழில் தொடங்கவும் வளர்க்கவும் சாதாரண சிந்தனையை வியாபார மனநிலையாக மாற்றுங்கள். எளிதில் கிடைக்கும் சாதனங்களை பயன்படுத்துங்கள். கைவினைப் பொருட்கள் தயாரித்தால் நம்பிக்கையான வாடிக்கையாளர்களை உருவாக்குங்கள். ஏழு, தைரியமாக செயல்படுங்கள். பெரிய கனவுகளை கொண்டிருங்கள், ஆனால் சிறிய படிகளுடன் தொடங்குங்கள். ஏமாற்றங்களை சந்திக்க தயாராக இருங்கள். நான் முயற்சிக்கிறேன் என்ற நம்பிக்கை இருக்கட்டும். முடிவுரை. பணமில்லாதது ஒரு சவாலாக இருக்கும், ஆனால் அது தொழில் தொடங்க முடியாததற்கு காரணமாக இருக்க முடியாது. உங்கள் திறமைகளையும் அனுபவத்தையும் உங்களின் முதலீடாக மாற்றுங்கள். சிறிய முயற்சிகளே மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கும். உங்களை நம்புங்கள். ஏழை என்பது ஒரு நிலைதான், ஆனால் அதிலிருந்து மேலே வருவது உங்கள் மனநிலையை பொறுத்தது.